ஸ்கூல்ல இருக்க டீச்சர் எல்லாருமே பேய் டீச்சர்களா இருந்தா எப்படி இருக்கும் ஸ்கூலு? அப்படி ஒரு கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். கதைக்குள்ள போயிடலாம். கபிலன் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வரான். வந்ததும் கிரிக்கெட் விளையாடுறான், டிவி பார்க்குறான். ஹோம்ஒர்க் எழுதாம நோட்டுகள்லாம் அப்படியே இருக்கு. மறுநாள் ஹோம்ஒர்க் எழுதாமலே ஸ்கூலுக்கு போறான். டீச்சரும் ஏன் ஹோம்ஒர்க் எழுதலைன்னு கேட்குறாங்க. அவன் பதிலே சொல்லலை. ஏன் ஹோம்ஒர்க் எழுதலைன்னு திட்டுறாங்க. அவங்க கேட்டது அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அந்த டீச்சர் எப்பவுமே ஸ்கூலுக்கு சைக்கிளில் தான் வருவாங்க. யாரும் இல்லாத நேரமா பார்த்து சைக்கிளில் காத்த பிடுங்கி பஞ்சர் ஆக்கிடுறான். இதை யார் பண்ணான்னு தெரியலன்னு நினைச்சி அழுகுறாங்க. இது கம்ப்யூட்டர் லேப். எல்லா பசங்களும் மிஸ் கொடுத்த அசைன்மெண்ட்டை இன்ட்ரெஸ்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா முகில் மட்டும் சும்மா உட்காந்துக்கிறான். மிஸ்ஸு கூப்பிட்டு ஏன் அசைன்மெண்ட் பண்ணலைன்னு கேட்குறாங்க. அவன் அதுக்கு சரியாவே பதில் சொல்லலை. அதனால முகில மிஸ்ஸு திட்டுறாங்க. கோபமானவன் யாரும் இல்லாத நேரமா பார்த்து லேப்டாப்பை ஒட்டச்சிட்டான். மிஸ் இப்ப அதை பார்த்து வருத்தப்படுறாங்க.
ஐயோ, ஸ்கூல்ல மேனேஜிங் போர்டு கிட்ட நான் என்ன சொல்லுவேன்? இப்படி லேப்டாப் உடஞ்சிருச்சே.
இன்னொரு பையன் குகன் டெய்லி ஸ்கூலுக்கு ரொம்ப நேரம் தூங்கிட்டு லேட்டாக தான் போவான். இதனால கோபமான மிஸ்ஸு ஏன் டெய்லி டெய்லி ஸ்கூலுக்கு லேட்டாக வரன்னு கேட்குறாங்க. எல்லாருனோடையும் கேட்டது அவனுக்கு ரொம்ப இன்சல்ட்டிங் ஆயிடுச்சு. மிஸ்ஸு நகண்டதும் மிஸ்ஸு மேலே நோட்டை தூக்கி எறிய அது அவங்க மேலே பட்டு விழ எல்லா பசங்களும் சிரிச்சு அவங்களுக்கு ரொம்ப அவமானமாக போயிடுச்சு. இப்படி இந்த வருத்தப்பட்ட 3 ஸ்டாஃப்ஸும் ஒரே ஸ்டாஃப் ரூம்ல உட்காந்து ஒரே நேரத்தில் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எனக்கும் இப்படி தான் நடந்துச்சு. வாங்க, நம்ம இந்த பசங்களை சும்மா விடக்கூடாது. நம்ம ஒருத்தரை போய் பார்க்கலாம். அவர் எங்க அண்ணன் தான்.
சொல்லிட்டு ஒரு மிஸ் தன்னோட மந்திரவாதி ஜண்டா அண்ணா கிட்ட கூட்டிட்டு போறா.
ஜண்டா அண்ணா, நாங்கள் நல்லது பண்ணாலும் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க. எங்களுக்கு மரியாதையே இல்லை. அவங்கள நாங்கள் பழி வாங்கணும்னு நினைக்கிறோம். அவங்க இனிமேல் எந்த டீச்சரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு சக்தி வேணும்.
இதை புரிஞ்சுக்கிட்ட ஜண்டா இந்த 3 மிஸ்ஸுங்களுக்கும் கெட்ட சக்திகளை அனுப்பி அவங்கள தீய சக்தியா மாத்துறாரு. இப்போ 3 தீய சக்தி டீச்சர் பேய்களும் ஸ்கூலை நோக்கி கிளம்புனாங்க. ஒருத்தி யாரும் இல்லாத நேரமா பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் முழுங்குனா. இன்னொரு பசங்க வர பாதையில போய் நின்று அவளை அசிங்கப்படுத்தின பையனை கட்டையாலேயே டும்மு டும்முன்னு அடிக்கிறா. இன்னொரு தன்னை அசிங்கப்படுத்தின பையனோட பாதையில போய் நெருப்பை வச்சு நெருப்பு மேல அவனை போட்டு துடிக்க வைக்கிறா.
என்னை விட்டுரு, என்னை விட்டுரு.
இத ஓரமா நின்னு ஸ்கூலோட ஆயா பார்த்துக்கிட்டே இருக்கா. அதனால நேரா கோவில்ல போய் சாமிய கும்பிடுறா.
ஐயா கிருஷ்ணரே, ஸ்கூல்ல என்னென்னமோ நடக்குது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீதான்ப்பா முடிவு கட்டணும்.
இப்போ மறுநாள் குழந்தைகளை திங்கிற பேய் இன்னொரு குழந்தையும் கூட்டிட்டு போய் முழுங்குனா. ஒரு இடத்துல போய் வயிற்று வலியால படுத்தா. கொஞ்ச நேரத்திலேயே வயிறு அதிகமா வலிக்க ஆரம்பிச்சு. ஏன்னா அவ சாப்பிட்டது சாதாரண பையன் இல்ல, பகவான் கிருஷ்ணர். எப்படின்னா பாட்டி கும்பிட்டதும் சின்ன பையன் மாதிரி கிருஷ்ணர் தான் கிளாஸ்ல உட்கார்ந்துருப்பாரு. இப்போ வயிற்றுக்குள்ள இருக்கிற கிருஷ்ணர் அந்த மிஸ் பேய டொம்மு டொம்முன்னு அடிக்க வலி தாங்காம அவ சாப்பிட்ட குழந்தைங்க எல்லாத்தையும் கக்கிட்டு இப்போ கடைசியா கிருஷ்ணரும் வெளியில வந்தாரு. மத்த 2 மிஸ் பேய்களும் ஒரு பெரிய மரத்து மேல உட்காந்துக்கிறாங்க. திடீர்னு பாக்குறாங்க, ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா பக்கத்துல பெருசா நின்னது கிருஷ்ணர். இப்போ கிருஷ்ணர் அவங்க உட்கார்ந்திருந்த மரத்தையே தூக்கிட்டாரு.
ஒழுங்கா நீங்க பை உருவத்துலேருந்து உங்க பழைய டீச்சர் உருவத்துக்கு மாறிடுங்க. இல்லைன்னா மரத்தோட மரமா வச்சு தேய்ச்சி உங்களையும் உடிச்சிருவேன்.
விட்டுடு கிருஷ்ணா, விட்டுடு, எங்களை மன்னிச்சிரு கிருஷ்ணா, ப்ளீஸ் இறக்கி விட்டுரு கிருஷ்ணா.
இப்போ 3 ஆவிகளும் கிருஷ்ணர் முன்னாடி நிக்க கிருஷ்ணர் 3 பேரையும் பழைய மாதிரி டீச்சரா மாத்தினாரு.
குழந்தைங்க பண்ற தப்பு தான், ஆனால் அதுக்காண்டி இப்படிலாம் தண்டிக்க கூடாது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். குழந்தைகளா, உங்களை பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியருக்கு ஒழுக்கமாக மரியாதை கொடுக்கணும். இல்லைன்னா அவங்களும் இப்படி தான் உங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க. புரியுதா?